அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். Welcome to Excel Academy. நம்ம எக்ஸல் அகாடமியில் எஸ்ஐக்கான class and test batch seventy five days அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதில் தான் நீங்கள் எல்லாருமே ஜாயின் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கான கிளாஸஸ் எப்படி போகும் அப்படின்னா, மொதல் பதினஞ்சு நாள் லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கிற முக்கியமான பார்ட் எல்லாமே முடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் தான் டென்த்துக்குள்ளேயே வரப்போகிறோம். ஏன் அப்படின்னா பின்னாடி நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது நான் இது புதுசாக படிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு எதுவுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. ரிவிஷன் பண்ணும்போது தெளிவாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாளில் லெவன்த்து டுவெல்த்து ஃபுல்லாகவே முடிக்க போகிறோம். டெஸ்ட்டு பேரலாக போகும். நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். டெஸ்ட்டில் இருக்கிற டாபிக் எல்லாருமே படித்து வச்சுக்கோங்க. கிளாஸில் நம்ம சொல்கிறத அப்படியே நோட் பண்ணியோ இல்லை வந்து அதை மறுபடியும் மறுபடியும் லிசன் பண்ணியோ நீங்கள் வந்து அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஓகேவா? டெஸ்ட்டுக்கான டாபிக் தனியாக போகும். அதை படிக்காதவங்க படிச்சிருங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணலனாலும் கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து அடுத்த டெஸ்ட்டில் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா புதுசாக ஜாயின் பண்ணவங்களாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான் இதை சொல்கிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஓகேவா? அந்த வகையில் முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு லெவன்த்தில் சத்துணவியல் பாடத்தை தான் பார்க்க போகிறோம். லெவன்த்து டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் சத்துணவு சத்துணவியலில் இருந்து ஒரு கேள்வி நிச்சயமாக கேட்குறாங்க. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு சத்துணவியல் புத்தகத்தை முதல்ல எடுத்திருக்கோம். ஓகேவா? அண்டு இன்னொரு விஷயம், உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்கூல் பேட்டர்னில் சத்துணவியல் புத்தகம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மட்டும்தான். இருபத்தஞ்சில் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ ஒருவேளை இதுலேருந்து கேள்வி வரலாம், வராமையும் போகலாம். அதை முதல்ல சொல்லிடுறேன். என்ன சார் சொன்னாங்க இதெல்லாம் நம்ம படிச்சுமே வரலையே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒருவேளை எடுத்தால் சந்தோஷம், எடுக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கான நாலேஜ் தானே நம்ம கெயின் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் பேசிக்காக இது வந்து லெவன்த் டுவெல்த், அதனால் வந்து நீங்கள் முழுசாக படிக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் அப்படியே நான் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு எது இதெல்லாம் முக்கியமாக இருக்கோ அதை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு புத்தகத்தை முடிக்க போகிறோம் ஃபாஸ்ட்டாக. இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், உணவு ஒரு அறிமுகம்னு இருக்குது. எது எது இம்பார்ட்டண்ட்டோ அது மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். சரியா? இதில் முதல்ல பாருங்கள், உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது, டென்த்துக்குள்ளேயே இருக்குது. ஆனாலும் அது அவங்க எங்கேருந்து எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, உலக உணவு தினம் அப்படின்னா அக்டோபர் பதினாறு. சரியா? இதில் பாருங்கள், அடிப்படையான ஐந்து உணவு தொகுப்பு இருக்குது. அதில் பாருங்கள், தானியம், தானிய வகை சார்ந்த உணவுகள், அடுத்து பருப்புகள் மற்றும் பருப்பு வகைகள் சார்ந்த உணவுகள், அடுத்து பால் மற்றும் இறைச்சி பொருட்கள். சரியா? பழங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, உணவு பிரமிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கோண ஷேப்பில் ஒரு உணவு பிரமிடு பார்த்துருப்போம். கரெக்டாக? ஸோ அதை யார் உருவாக்குனாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் அமெரிக்க விவசாயத்துறையினால் உருவாக்கப்பட்டது. ஓகேவா? உணவு பிரமிடு வழிகாட்டி என்பது உடல் நலம் மற்றும் வளர்ச்சிக்கான உணவு திட்டமிட உதவும் மிக முக்கிய கருவியாக கருதப்படுது இந்த உணவு பிரமிடு அப்படின்றது. நீங்கள் லெவன்த் டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் பாக்ஸு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் படித்தா போதும். அந்த புக் பேக்கும் பார்த்து வச்சுக்கணும். சரியா?
ஃபஸ்ட்டு பாடத்தில் அவ்வளோவா ஒன்றும் பெருசாக டேட்டா கிடையாது. ஆனால் தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள்னு இருக்கு இல்லையா, இதிலிருந்து கண்டிப்பாக நிறைய முக்கியமான பாயிண்ட்டுகள் இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யூடியூப்பில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ தான் யூடியூப்பில் வீடியோ வரும். நம்ம கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் ஃபுல் வீடியோ வரும். ஓகேவா? உங்களுக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எக்ஸல் அகாடமியோட contact number seven eight four five eight two seven one three one. இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ கால் பண்ணியோ டீட்டெயில் கேளுங்க. உங்களுக்கு முழு தகவல்கள் கொடுப்பாங்க. உங்களுக்கான கட்டணம் செவன் நைன்ட்டி நைன். சரியா? கடைசியாக நம்ம நேற்று ஆஃபர் கொடுத்துருந்தோம், ஃபைவ் நைன்ட்டி நைன் பே பண்ணால் போதும். உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு அண்ட் கிளாஸுக்கு டிஸ்கஷனுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நீங்கள் ஃபைவ் நைன்ட்டி நைன் பே பண்ணால் போதும்னு சொல்லியிருந்தோம். மேலே இருக்கிற கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் கொடுப்பாங்க. அடுத்தடுத்த லெசனை நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணணும் அப்படின்னா டெலகிராமில் ஆட் ஆகிக்கோங்க. ஓகேவா? ஆனால் தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகளில் எல்லாமே முக்கியமான பாயிண்ட்டாக இருக்கும். ஏன்னா எதுலேருந்து கேள்வி எடுப்பாங்கன்னே சொல்ல முடியாது. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? Thank you. போயிடலாம். அந்த காய்கறிகள் மற்றும் பழங்கள் அப்படின்ற பாடம் ரொம்பவுமே முக்கியமான பாடம். ஏன் அப்படின்னா இந்த பாடம் ஏன் அப்படி முக்கியம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு கொஷின் எஸ்ஐயில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு கொஷின் உங்களுக்கு ஸோ ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதனால் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா?